வணக்கம் நண்பர்களே, உங்களை மீண்டும் சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடையும் நான் உங்கள் நண்பன் doctor KR Ramesh, Prajapati financial astrologer. காகத்வாஜ விட்மகே கட்கஸ்தாய தன்னோமந்த பிரச்சோதயாத் என்ற சனீஸ்வரனின் காயத்ரியை மனதிலே நினைத்துக் கொள்வோம். வணக்கம் நண்பர்களே, நமக்கு எல்லா கிரகங்களும் தன்னுடைய செயல்களை செய்யும்போது பயம் ஒன்றும் வருவதில்லை. ஆனால் சனி கிரகம் அப்படின்னும் போது ஸ்பெஷலாக ஒரு பயம் உண்டு. ஏன்னா சனி ஈஸ்வரன், அந்த ஈஸ்வர பட்டம் வாங்கின ஒரு கிரகம். ரெண்டாவது, அவர் எதையும் செய்துவிட்டால் தண்டிப்பார் அப்படின்னு உண்டு. அதாவது நம்ம நாடுகளிலே சில நாடுகளில் பார்க்கும்போது போலீசிங் அப்படின்னு இருக்கும். சிங்கப்பூரில் போலீசிங் இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். எப்படின்னா, நம்ம எதானு செய்துவிட்டால் உடனே தண்டனை உண்டு. தண்டனை இருப்பதனால் குற்றங்கள் குறைந்திருக்குமா? ஆனால் குற்றம் குறைந்திருக்கும். ஏன்னா அவங்க உடனே எல்லாத்தையும் வாட்ச் பண்ணிகிட்டே இருப்பாங்க அப்படின்றாங்க. அப்போ கிளென்லினஸ் ஒன்று இருக்கும், சுத்தம், நேர்மை, ஒழுக்கம் இதெல்லாம் வேணும்னா போலீசிங் வேணும். அப்படிப்பட்ட ஒரு நமக்கு போலீசிங் யார் பண்ணுறாருன்னா இந்த சனி கிரகம் தான் பண்ணிகிட்ருக்கார். அதனால தான் அவர் வந்த உடனே எல்லோரும் கொஞ்சம் கட்டுக்கோப்பாக இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. இந்த தீய பழக்கங்கள் அப்படிங்கிற வழக்கங்கள் எல்லாம் வந்து இந்த சனீஸ்வரன் கெட்டதுனால் வரக்கூடிய பழக்கங்களாக இருக்கும். அதை மாற்றும் போது நல்லவர்களாக மாறிவிடுகிறார். சனியை போல் கொடுப்பார் இல்லைன்னு சொல்லுவாங்க நார்மலாக. அப்போது தன்னுடைய நிலைமையை மாற்றிக்கொள்ளும்போது, அதுவும் சமய இது நெறிப்படி பார்க்கும்போது நல்லதொரு ஆற்றலை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமானது சனீஸ்வர கிரகம். அப்படிப்பட்ட கிரகங்கள் நமக்கு எப்படியெல்லாம் பலன் கொடுக்கும், அதனுடைய தன்மை என்ன அப்படின்னு நார்மலாக புரிஞ்சு கொண்டோன்னு வச்சுக்கோங்களேன், ஈஸியாக இருக்கும்ன்றதுனால இந்த காணொலியில் நம்ம சனியுடைய தாக்கங்கள், அவருடைய தன்மைகள், அவருக்கு இருக்கக்கூடிய மற்ற பெயர்கள், அவர் எந்த இடத்துலலாம் ஆட்சியில் உச்சம் இருப்பார், நீச்சமாக இருப்பார், இல்லை அவருடைய அதிதேவதைன்னு சொல்லக்கூடிய எது, இப்படி ஒரு சில நுணுக்கங்களை காணப்போகிறோம். அதுபோல் சனி ஈஸியாக புரிஞ்சுக்கிறதுனா நமக்கு திருக்குறள் மூலமா எந்தெந்த குறள்களில் நம்ம வைத்துக்கொண்டால் சனியை நம்ம மனப்பாடமாக புரிஞ்சுக்கலாம், இப்படி இருந்தால் அப்படின்னு சொல்லி ஒரு ஆக்டிவேஷன் நோட் அப்படிங்கிறதையும் மனசில் வச்சுப்போம். சனீஸ்வரனால் வரக்கூடிய நோய்கள் என்ன மாதிரி நோய்கள், அதாவது முன்னவே நோய் நாடி நோய் முதல் நாடின்னு அப்படின்னு நோயை புரிந்து கொள்ள வேணும்னா சனி வந்துட்டாரா இல்லையான்னு செக் பண்ணுறதுக்கு சில பேராமீட்டர்ஸ் இருக்கும் இல்லையா, அந்த பேராமீட்டர்ஸ்லாம் என்னென்ன அப்படிங்கிறதையும் இன்றைய காணொலியிலே நம்ம பார்க்க போகிறோம். ஆனால் தொடர்ந்து காணொலியை பாருங்கள். உங்களுக்கு பல விதத்திலும் புரியாத புதிர்கள் இருக்கும். அந்த புதிர்களுக்கெல்லாம் ஒரு ஆன்சர் கிடைக்கும் என்பதிலே ஐயமில்லை. முதலாவதாக சனீஸ்வர பகவான் அப்படிங்கிறவர் யார் அப்படின்னு பார்த்தா, உள்வட்ட கிரகங்கள் வெளிவட்ட கிரகங்கள்னு நமக்கு கிரகங்களிலே பிரித்திருப்போம். பூமியின் உள்ளே உட்பகுதியில் இருக்கக்கூடிய கிரகங்கள் உள்வட்ட கிரகங்கள் அப்படின்னும், அதை விட்டு தாண்டி இருக்கிறதெல்லாம் வெளிவட்ட கிரகங்கள் அப்படின்னு பார்ப்போம். செவ்வாய் வரைக்கும் இருக்கக்கூடியது உள்வட்ட கிரகம். புதன், சுக்கிர, செவ்வாய் இதெல்லாம் உள்வட்ட கிரகம். அந்த 5 கிரகங்களில் ரெண்டாவது கிரகமானது குரு. அந்த குரு, சனி மற்ற இவங்களோட வெளிவட்ட கிரகங்கள் வந்துடுவாங்க. சூரியனிலிருந்து ரொம்ப தொலைவான தூரத்தில் இருக்கக்கூடியவர் சனி கிரகம். அதனால தான் அவரை இருட்டு கிரகம்னு சொல்லுவோம். அப்போ கிழக்கிலே நமக்கு சூரியன் உதித்தால் மேற்கிலே இருக்கக்கூடியவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவான். அதனால தான் மேற்கு திசை அப்படிங்கிறது சனீஸ்வரனுடைய தன்மையாக அமைகிறது. ரொம்ப தூரத்தில் இருக்கிறதுனால அந்த சுற்றுவட்ட பாதையை சுற்றுவதற்கும் மெதுவாக தான் சுற்றுவார் அப்படின்னு பார்க்குறோம். அதனால் சனியுடைய தன்மையில் ரொம்ப தூரத்தில் இருக்கிறது மட்டும் இல்லை, அவருடைய அந்த கோலத்தை சுற்றியே நிறைய தூசு மண்டலங்கள்லாம் இருக்கும். அதை ஒரு ரிங் மாதிரி இருக்கும். எப்போவுமே சனியுடைய பாகத்தில் ரிங் கிடைக்கும். அந்த தூசு மண்டலம் அப்படிங்கிற மண்டலத்தோடய சேர்ந்து சுற்றி கொண்டு இருப்பார் அப்படிங்கிறதான் அழுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க நார்மலாக. இதெல்லாம் சனியோடைய தன்மையாக காட்டுவார்கள். மெதுவாக சுற்றுவார்னா மந்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. மெதுவாக தான் காரியங்கள் செய்வார்கள், புரிந்து கொள்வார்கள். இதெல்லாம் அஸ்ட்ரானமிக்கலி ஆல்சோ ப்ரூவ்டு. இன்றைக்கி நீங்கள் சனியிலே பார்த்தோம்னா ஒரு சின்ன டிபேட் கூட இருந்தது. வாக்கிய பிரகாரம் சனி பெயர்ச்சி இல்லை, திருக்கணித பிரகாரம் சனி பெயர்ச்சி உண்டு அப்படின்லாம் ஒரு டிபேட்லாம் உண்டு. ஒரு ஒரு கிரகங்களும் ஒரு ஒரு ராசிக்குள்ளே 30 டிகிரி வரைக்கும் தான் சுற்ற முடியும். அதுக்கு மேலே அடுத்த ராசிக்குள்ளே போயிடும். அப்படி பார்க்கும்போது சோஃபார் கும்பராசிக்குள்ளார இருந்தது 270லேருந்து 300 டிகிரி வரைக்கும் தான் சுற்ற முடியும். அதுக்கு மேலே என்ன பண்ணும், 301, 302ன்னு 330 வரைக்கும் கும்பராசிக்குள்ளே முடிச்சுட்டு மீன ராசிக்குள்ளே போயிடணும். ஏன்னா 360 டிகிரியோட சைக்கிள் முடிஞ்சு போகுது. அப்போ 331ன்னு சொன்னால் நேச்சுரலி மீன ராசிக்குள்ளே இறங்கிடணும். அப்படி தான் சனி பெயர்ச்சியை கணக்கிடுவார்கள். அந்த 2.5 வருஷம் 2.5 வருஷம் 7.5 வருஷம் அப்படிங்கிறது நமக்கு கணக்கு அப்படின்னு சொல்கிறோம். 7.5 வந்து நமக்கு சனி பிடித்து விட்டான்னு ஒரு ராசியினுடைய 12 ராசியின் ஜென்மம் அப்புறம் 2ஆம் இடம், இதுக்குள்ளார நம்ம ட்ராவல் பண்ணும்போது 7.5ன்னு சொல்லுவோம். அப்போ சனீஸ்வரனுடைய பேர் என்ன அப்படின்னா நார்மலாக சனீஸ்வரன் சொல்லிடுறோம். வடநாட்டில் சொல்வது சனின்னு சொல்லுவான். சனின்னா மந்தம்னு அர்த்தம், ஸ்லோ அப்படின்னு அர்த்தம். சனி அப்படின்னு சண்முகத்துக்கு போட சனி ஷாவை போடுவான். அவருக்கு இன்னொரு பேர் சொல்லுவாங்க, காரின்னு சொல்லுவான். கருப்பாக இருக்கிறனால காரி, மந்தமாக இருக்கிறனால மந்தன். கதிரின் மகன், அதாவது சூரியனுடைய மகன் யாருன்னா சனி. சூரியனுக்கு 2 மகன்கள் உண்டு, ஒன்று யமன், இன்னொரு சனி. சனி எதையுமே கொஞ்சம் முடக்கி போடுவதனால அவருக்கு முடவன்னும் பேர்.
அவருக்கு கால் கொஞ்சம் இது பட்டதுனால ராவணன் அப்படிங்கிற ஒரு ராமாயணத்தில் இருக்கக்கூடிய கேரக்டரில் எல்லா கிரகங்களையும் ஒரே இடத்துல வைத்து கொண்டால் நான் என்னுடைய ஜெயித்து விடலாம் என்று இந்திரஜித் அப்படிங்கிற மகன் பிறக்கும் போது எல்லாத்தையும் வைத்துக்கும் போது சனி மட்டும் காலை வைத்து அதர் ராசிக்குள்ளே வைத்ததாகவும் அந்த கால் வெட்டுப்பட்டதனாலும் அவர் சகோணன் அப்படிங்கிற பேரில் கூப்பிடுவாராம். சௌரி அப்படிங்கிறதும் சனியுடைய பேர். கரியன் அப்படின்னாலும் அது நம்ம சனீஸ்வரனை தான் கூப்பிடும். பல பாரிஜாதகம், ஜாதக பாரிஜாதம், ஜாதக சிந்தாமணி, பிராச்சரியத்துடைய இதிலெல்லாம் அசிதன் அப்படின்னு ஒரு வேர்டாக யூஸ் பண்ணியிருப்பாங்க. அசிதன்னாலும் நமக்கு சனீஸ்வரனை தான் கூப்பிடுவார். எதையுமே ஆரம்பத்தில் இருப்ப அந்தன் அப்படிங்கிறதும் இந்த சனீஸ்வரனை தான் சொல்வோம். ஆயுளை பற்றி சொல்வதனாலே சாவகன் அப்படிங்கிற வார்த்தையும் சனீஸ்வரனை தான் சொல்லுவோம். நம்ம நல்லா சொல்லுவோம், நீல கலரில் சட்டை போட்டுட்டு போகிறது, நீல வேட்டி கட்டுறதுலாம் சபரிமலைக்கெல்லாம் போவோம் இல்லையா, அந்த நீலம் தொடர்பு எல்லாமே சனீஸ்வரன். அதனால தான் நீலன் அப்படிங்கிற பேரும் அவருக்கு, சந்தில் அப்படிங்கிற பேரும் அவருக்கு தான், மங்கு அப்படிங்கிற பேரும் சனிதான். வயதான தோற்றத்தை காட்டுவதனாலே முதுமகன் அப்படிங்கிற பேரும் சனீஸ்வரனுக்கு. பாருங்க எவ்வளோ பேர் இருக்கு பாருங்க அவருக்கு. நோயை கொடுப்பதனால் நோய் அப்படிங்கிற வார்த்தைக்கு அதிதேவதை யாருன்னா சனீஸ்வரன். ஆயுளை சொல்வதனாலே யமன் அப்படின்னாலும் யமன் அவருடைய அண்ணாவாக இருந்தாலும் இவருக்கும் அந்த பேர் உண்டு, யமன்னு பேர் உண்டு அவருக்கு. கருப்பாக இருக்கிறதுனால கிருஷ்ணன்னு பேர் உண்டு அவருக்கு. அதோடு மட்டும் இல்லை, எதையுமே மேற்கோள் காட்டுவதுன்னு ஒரு வார்த்தை சொல்லுவோம்லே, அந்த மேற்கோள் அப்படிங்கிற வார்த்தைக்கு யார் காரணம்னா சனீஸ்வரன். இப்படி சனி பற்றி பார்த்தோம்னா இவ்வளோ பேருக்கா அப்படின்னா அவ்வளோ பேர் இவருக்கு தான். இவருடைய உறுப்புன்னு பார்த்தீங்கன்னா காற்று தான் இவருக்கு உறுப்பு, வாயு. அதனால தான் ஆஞ்சநேய சுவாமியை வந்து நம்ம அதிதேவத்தையாக இவருக்கு பரிகாரத்தில் சொல்லுவோம். உத்திராட நட்சத்திரம் அப்படிங்கிற நட்சத்திரம் மகர ராசிக்குள்ளே இருக்கும், சூரியனுடைய நட்சத்திரம், அதாவது அப்பா. அடுத்து சந்திரன் திருவோணம் இருக்கும், அவிட்ட நட்சத்திரம் இருக்கும், செவ்வாய். இந்த செவ்வாய் உச்சப்படுவது அப்படிங்கிறது இந்த மகர ராசிக்குள்ளே இருக்கும் சனியுடைய ஏரியா. அப்போ சனிக்கு 2 வீடு உண்டு, மகரம் கும்பம் அப்படிங்கிற 2 வீடு. அவிட்டம் சதயம் பூரட்டாதின்ற 3 நட்சத்திரத்தை கொண்டது இந்த கும்பராசி. இதுக்குள்ளே இருக்கும் போதும் சனி தன்னுடைய டிராவலை செய்வார். ஆட்சியில் இருப்பது மூல திரிகோணத்தில் இருப்பது கும்பத்தில். இந்த மந்தகன், மெதுவானவன், கவனமானவன் அப்படிங்கிற சூழ்நிலையெல்லாம் கொடுக்கக்கூடிய இந்த சனியானவர் கருப்பு மற்றும் கருநீல நிறத்திலே இருக்கக்கூடியவர். ஏன்னா கருப்புனா இருட்டுன்னு வச்சுக்கிறோம், நீலம்ங்கிறது ஏற்கனவே நீலன்னு சொன்னதனால் வைத்துக்கொள்கிறோம். மேற்கு திசையில் இருக்கக்கூடியவர், மேஷ ராசிக்குள்ளரே இவர் தன்னுடைய தன்மையை குறைத்துக் கொள்வார். எங்கே அங்கே சூரியன் உச்சத்தில் இருப்பார். அப்பா எங்கே வீட்டில் இருக்காரோ பையன் அடக்கி வாசிப்பான் அப்படிங்கிற கான்செப்டில் இங்கே நீச்ச கதியிலே இருப்பார். அப்பா கொஞ்சம் தூங்கிட்டு இருக்கோம், பசங்க வாலாட்டுவாங்க அப்படிங்கிற மாதிரி அக்டோபர் மாதத்தில் துலா ராசிக்குள்ளார போய் பார்த்தீங்கன்னா சனி பகவான் உச்சத்தில் இருப்பார். அது மழைக்காலமானால் சூரியன் தன்மை குறைந்து விடும். அப்போ சூரியன் எங்கெல்லாம் அமைதியாக இருக்காரோ அங்கெல்லாம் சனி ஆடுவார்னா துலாத்திலே உச்சம். இப்படி தன்னுடைய உயர்வு தாழ்வு நிலைகளை கொண்டு நம்மளை நிர்வாகம் செய்வது இந்த சனிக்குடைய தன்மை. இந்த சனியுடைய நோய்கள் அப்படின்னு பார்த்தா நார்மலாக காலச்சக்கர புருஷத்தினுடைய 10ஆம் இடம் 11வது இடம் அப்படிங்கிற இடத்துல தான் சனியுடைய ஆட்சி இருக்கும். சனியுடைய தன்மையான நீச்சத்தன்மையானது மேஷராசிக்குள்ளரே இருக்கும். அதனாலே செவிட்டுத்தன்மையை கொடுக்கக்கூடியவர், பல் சம்பந்தப்பட்ட வலிகள் பல் நோய்களை கொடுக்கக்கூடியவர், வயிறு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் குடல் நோய்கள் இதெல்லாம் கொடுக்கக்கூடியவர், கால் மூட்டு கால் வலி கழுத்து வலி இதெல்லாம் கொடுக்கக்கூடியவர், கைகாலிலே நடுக்கங்கள்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் கொடுக்கக்கூடியவர், மனதிலே மண்ணக்குள்ளார நம்ம சனி உட்காந்துட்டா எப்படி இருக்கும், மனதிலே நோய் ஹிஸ்டீரியான்னு சொல்லுவோம் இல்லையா, இது மனக்குழப்பத்தினால் ஏற்படக்கூடிய விபத்துகளை கொடுக்கக்கூடியவர், ஃபிட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய கக்கா வலிப்புன்னு சொல்லுவாங்க, பக்கவாதம் கக்கா வலிப்பு இதெல்லாத்துக்கும் காரணம் இவர் தான். இவருடைய தொடர்பிலே கேன்சர் அப்படிங்கிற விஷயங்களும் நடக்கும். இந்த அடிக்கடி மயக்கம் வருது சார்னு சொன்னால் சனியுடைய தன்மையை பார்க்க வேண்டியிருக்கும். அவன் நரம்பு பாத சம்பந்தப்பட்டது பித்த வடிப்புகள் எல்லாம் கொடுத்துருப்பார். இதெல்லாம் சனியுடைய பேசிக்காக நோய்கள் அப்படின்னு வைத்துக்கொள்ள வேண்டும். இந்த சனீஸ்வர பகவானே ஜோதிட அடிப்படையில் ஒரு நல்ல பெரிய ஆசான்னே சொல்லுவோம். ஏன்னா கர்மத்தின் அதிபதி யாருன்னா இவர் தான். அதனால வேதத்தில் பிரஜாபதி அப்படிங்கிறது பிரதிக்கு இவர் அதிபதினு சொல்கிறார். பிரஜாபதினா அவருக்கு கீழே இருக்கிறவங்களுக்கெல்லாம் அதிபதி, ஒரு கூட்டத்தின் தலைவன் வைத்துக்கொள்ள வேண்டும். இதற்கு இன்னொரு பேரும் உண்டு, சிவன் அப்படின்னு பேர். இவருடைய சிவன் ரொம்ப பக்தராக இருந்தால் இவரே சிவனாக இருந்தாலும் ஈஸ்வர பட்டம் கிடைக்கிறது. அப்போ கர்மா நீதி அப்படிங்கிறதெல்லாம் இவர்கிட்ட இன்பார்னாக இருக்கும். இவர் நோய் ரிலேட்டடு, வயசு ரிலேட்டடு, முதுமையாக காட்டும். இவர்களெல்லாம் சனீஸ்வரனுடைய தாக்கம் இருந்ததுன்னா முகத்தில் வந்து முதுமை காட்டும். அந்த முதுமையான தன்மை, இளமையிலே முதுமைன்னு சொல்லுவாங்களே அப்படி. அதே மாதிரி மரணத்தை பிரதிநிதிப்படுத்துவது. முன்னாடி ஆயுளை செக் பண்ணணும்னா சனீஸ்வரனை பார்ப்போம். அதனால் லைஃப் இன்சூரன்ஸ் கார்பரேஷன்ஸ்லாம் சொல்லுவோம் இல்லையா, அந்த லைஃப் இன்சூரன்ஸ் எல்லாம் இந்த சனியுடைய கோட்டில் வரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கும். அதே மாதிரி டிசிப்ளின், நிறைய ஆர்மி ரிலேட்டடான பீப்புளெல்லாம் இப்போ போலீஸ் ரிலேட்டட்னா யூனிஃபார்ம் ரிலேட்டட் பீப்புளெலாம் டிசிப்ளினாக இருக்கக்கூடிய காரணம் என்னென்னா, மேஷ ராசிக்குள்ளே சனி நீச்சப்பட்டாலும் அந்த ஒழுக்கம், கடமை, உழைப்பு அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். பொறுமை நிறைய இருக்கும் சனீஸ்வரன்ட்ட. இந்த மாதிரி நமக்கு சபார்டினேட்ஸ் கிடச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த முதலாளி ரொம்ப நல்லா இருப்பாங்க. ஏன்னா உழைக்கிறதுக்கு அவ்வளோ அஞ்ச மாட்டாங்க, எந்த காரியம் செய்யலாம் செய்வாங்க. இதில் இன்னொரு நுட்பம் பார்த்தீங்கன்னா, செவ்வாய் வந்து மகர ராசிக்குள்ளே உச்சப்படுவார். அதனால தான் இந்த சனீஸ்வரனுக்கு ஒரு அதிதேவதை பிடித்தவர் வாயுன்னு பார்த்தோம். அதுக்கு அதிதேவதை, அதுக்கு உனக்கு பிடித்த தெய்வம் யாதான் ஆஞ்சநேயர். ஆஞ்சநேயருக்கு வடமாலை சாத்துறதுன்னு இந்த செவ்வாய் வைத்து பண்ணுவார்கள். அது வடநாட்டிலே இருக்கும்போது இந்த செவ்வாயுடைய அதனத்தை வந்து வடை இங்கே பண்ணுவோம், அங்கே ஜிலேபியாக பண்ணுவோம். இப்படி பலவிதமான கட்டுப்பாட்டுகள், வரம்புகளை எல்லாம் வாழ்க்கை பாடத்திலே கொடுக்கக்கூடியது. ஆன்மீகத்திலே வளர்ச்சியையும் சோதனை வந்தாலும் அதிலிருந்து நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களாக செய்யக்கூடியதாகவும் இந்த சனீஸ்வர பகவான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணிகிட்டே வருவார். இதை திருவள்ளுவர் பாணியில் சொல்லணும்னா வினைத்திட்பம் அப்படிங்கிற அதிகாரத்தின் கீழே சொல்லியிருப்பார். வினைத்திட்பம் என்ப ஒருவன் மனத்திட்பம் மற்ற எல்லாம் பிற அப்படின்னு சொல்லியிருப்பார். ஒருவனின் வெற்றியை தீர்மானிப்பது பல விஷயங்கள் என்றாலும் மிக முக்கியமானது அவன் செயலாற்றும் மன உறுதியே அப்படின்னு சொல்லுவார் திருவள்ளுவர். அப்படி ஒருவருக்கும் மன உறுதியை கொடுக்கக்கூடியவரானது இந்த சனி பகவான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். கஷ்டம் கொடுத்தா எப்படின்னா, நம்ம கோல்டெல்லாம் வாங்க போகிறோம் இல்லையா, எவ்வளோ தூரம் புடம் போடுதோ அவ்வளோக்கு வேல்யூ ஏறும் இல்லைங்களா? அழுக்கெல்லாம் போய் அப்போது கஷ்டம் கொடுத்தா உங்களை நல்ல பரிமாணத்துக்கு கொண்டு போக போகிறார் அப்படிங்கிறத மனதில் வாங்கி கொண்டால் அனைத்து விதமான தடைகளும் பிரச்சனைகளும் வரத்தான் செய்யும். ஆனால் பலன் நல்லா இருக்கும்னு புரிந்து கொண்டால் சனியை நம்ம வார்ம்லி welcome பண்ணிவிடுவோம். ஏன்னா சனீஸ்வரன் வந்தால் எப்படி இருக்கும்னு இன்னொரு குறள் சொல்கிறேன். கலங்காது கண்ட வினைகள் துளங்காது தூக்கம் கடிந்து செயல் அப்படின்னு சொல்லியிருக்கார். ஒரு செயலை நாம் முடிக்கிறதுக்கு அடிப்படையாக மனசில் உறுதி வேணும். அந்த உறுதி மட்டும் இருந்தால் போதாது, ஓய்வின்றி உழைக்க வேண்டும், தாமதமின்றி உழைக்க வேண்டும். உழைக்கும் போது உழைப்பின் செயல்கள் உங்கள் மனதிலே இருக்க வேண்டும் அப்படிங்கிறது திருக்குறளே சொல்லியிருக்கு. அப்படி இருந்தால் சனீஸ்வர பகவான் எப்படி கொடுப்பார்னா, அவரை போல் கொடுப்பார் இல்லை. அவருக்கு இன்னொரு பேர் பொன்னன்னு பேர். அதனாலே நீங்கள் ஒரு ஒரு காரியங்களும் செய்யும் போதும் இதை மனத்திலே நிறுத்தி கொண்டு கஷ்டம் கொடுத்துட்டார் கஷ்டம் கொடுத்துட்டார்னு ஏக்கம்படாமல் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் உங்கள் வாழ்க்கையிலே பல விதத்திலும் பலன்களாக மாறும் என்பதிலே ஐயமில்லை. நாம் தொடர்ந்து ஒரு ஒரு ராசிக்குள்ளும் சனி பகவான் தன்னுடைய தன்மையை எப்படி தருவார் என்று காணொலியாக காண இருக்கிறோம். வணக்கம் மிதுன ராசி அன்பர்களே, உங்களுடைய ராசியிலிருந்து 10ஆம் இடமான மீன ராசிக்குள்ளரே சனீஸ்வர பகவானின் தாக்கம். இந்த 10 அப்படின்னா தொழில். இவர் உங்கள் ராசியிலேருந்து பார்க்கும்போது 8, 9 இந்த இரண்டு இடத்துக்கும் ஒரு தேவதை. அவர் 10ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். அப்போது இது பேர் கர்ம சனின்னு பேர். கர்மா அப்படின்னு சொல்லக்கூடியது. 10 நாளே கர்மா அப்படின்னு தொழில் மற்றும் கர்மா அப்படின்னு யோகம் எதுனா 10ஆம் இடம்னு சொல்லுவோம். அப்படி 10ஆம் இடத்திலே தொழிலே இருப்பாரே அப்படின்னாக்க இவர் யோகத்தை கொடுப்பாரா அப்படின்னா இவரும் யோகத்தை தான் கொடுக்க போகிறார். இந்த 8 அப்படிங்கிற ஒரு தன்மையில் எதிர்பாராத விஷயங்கள் எல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார். அதனால தான் உண்மைகளை எல்லாம் உடைக்கும் சனியாக அமைகிறார் இந்த 10ஆம் இடத்து கர்ம சனி. என்னென்ன உண்மை? உங்கள் தொழிலிலே நீங்கள் செய்யக்கூடிய புதிய தாக்கங்கள், நீங்கள் எதிர்பாராத புதுசாக ஒரு இன்னவென்ஷன் கொண்டு வரீங்க. அந்த இன்வென்ஷனானது ஒரு புதிய விஷயமாக மாற்றிவிடும். அது தொழிலில் நடக்கும். அது மட்டும் இல்லை, தொழிலினுடைய யுக்திகளுக்கான எதிர்பாராத பணவரவை ஏற்படுத்தி கொடுத்துவார். உங்களுக்கு 9ஆம் அதிபதி அப்படிங்கிறது 10ல் இருக்கிறதுனாலே தர்மத்தை செய்யக்கூடிய விஷயங்களெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணீங்கன்னா தர்ம கர்மாதிபதினு சொல்லுவோம். அப்படி கான்சன்ட்ரேட் பண்ணும்போது உங்களுக்கு பண வரவை சமூகத்திலே கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி கொடுப்பார். நீங்கள் எவ்வளோ தூரம் தான தர்மங்களை செய்கிறீர்களோ, கோவில் கும்பாபிஷேகம் போன்ற விஷயங்கள், சமூக நீதியான விஷயங்கள் எல்லாம் செய்கிறீர்களோ, அங்கெல்லாம் உங்கள் பொருள் விரயம் கட்டுப்பட்டு உங்களுக்கு வாழ்க்கையிலே ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். அதனால் சனீஸ்வர பகவான் 10ல் இருந்தால் தொழில் கெடும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்திலிருந்து மனசை மாற்றிக்கொள்ளுங்கள். சமூகத்திலே மரியாதை குறைந்துவிடும் என்ற எண்ணத்தை மாற்றிக்கொள்ளுங்கள். மரியாதை கொடுக்கக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்துவார். அப்படிங்கிறதுனால தான் உங்களுக்கு உண்மையை உடைக்கிறது இந்த சனி. இந்த சனி பகவான் அங்கே அமர்ந்து இருக்கிறதுனாலே உங்களுக்கு தாயாரின் உடல்நிலையிலே சில மருத்துவ செலவுகளை வைப்பார். அதனால் கொஞ்சம் அது விஷயமாக செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. தொழிலிலே கொஞ்சம் விரிவாக்கத்துக்கான செலவுகள் உண்டு. சில நேரத்தில் எக்ஸ்ட்ராவாக செலவாயிடும். பொருள் விரையும் கொஞ்சம் நீங்கள் எதிர்பார்த்த விட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆகிடும். நார்மலாகவே பில்டிங்லாம் கட்டினா கூட நம்ம எஸ்டிமேட்டட் ப்ரைஸ் ஒன்று போடுவோம், கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆகிடும். அதே மாதிரி தான் இங்கேயும் எக்ஸ்ட்ரா ஆகும். அது விரயம்னு மனசில் வச்சுன்னா விரயம் செலவாயிடுச்சுங்கன்னு சொல்ல தான் செய்வோம். ஏமாற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்கிறதுனால கொஞ்சம் அதை மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். அவனை நம்பின ப்ராஜெக்ட் ஆரம்பித்தேன், இவனை நம்பினே ப்ராஜெக்ட் ஆரம்பித்தேன், இந்த வார்த்தையை மட்டும் கொஞ்சம் எடுத்துருங்க. உங்களுக்கு தொழிலிலே இருக்கக்கூடிய ஸ்ட்ராங்னஸ் சொல்லுவோம். நீங்கள் நான் இதிலெல்லாம் மாஸ்டரிங்னு நீங்களே அனலைஸ் பண்ணுங்கள், அதை மட்டும் செய்யுங்க. அடுத்தவனை டிபெண்ட் பண்ணி செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் உங்களுக்கு அடி வாங்கும். இதை நல்லா புரிஞ்சுக்கிடுங்க.
உங்களிலே திறமை இருக்கிறதா, அந்த திறமை கொண்டு நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு பலன்களாக அமையும். அடுத்தவனுடைய வாக்கை சும்மா ஏர் சேக்கில் கேட்டு அவன் பண்ணுறானே நீங்களும் பண்ணீங்கன்னா மாட்டிப்பீங்க. அதனால் வரக்கூடியது கெட்ட பேர். நான் அப்பவுமே சொன்னேன், அவன் கேட்கல, ஏதோ அரைகுறையாக போய் பண்ணான் அப்படின்னு உங்களை கெட்ட பேர் தட்டி போயிடுறாங்க. அதனால் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களை உங்களை மனசில் அழகாக புரிஞ்சுக்கிட்டு பண்ணீங்கன்னா உங்களுக்கு சக்ஸஸ் ஸ்டோரி. இல்லைன்னா என்ன ஆகும்னா தூக்கம் இல்லாமல் போயிடும், குடும்பத்தில் சிக்கல் வந்துடும், சாப்பாடு சாப்பிட கூட நேரம் இருக்காது, ஓடிக்கிட்டே இருக்கிற மாதிரி ஆக்கிடும், பணத்தை நஷ்டப்படுத்திடும். இப்போ புரியுதுங்களா? கர்ம சனி என்ன பண்ணணும்னு? அப்போது அந்த சனியினுடைய தாக்கத்தை புரிந்து கொள்றீர்களானால் நீங்கள் செய்யக்கூடிய காரியம் என்ன பண்ணணும்? கடினமாக உழைக்கணும். உழைக்கிறது எப்படி இருக்கணும்? அந்த சப்ஜெக்ட் நல்லா தெரிஞ்சுக்கணும். நல்லா தெரிஞ்ச பிறகு தான் அந்த சப்ஜெக்டுக்குள்ளே போகணும், இல்லைன்னா போகக்கூடாது. அப்படி உழைத்தலாம் வரக்கூடியதை வெற்றி தான் வரும் இல்லையா? உழைப்பதனால் வருகிற பலன் வெற்றி. அப்போ உழைக்கிறதுனால வெற்றி வந்துவிடும். பங்க்சுவலாக இருந்தணும், கரெக்டாக டைம். எப்பெல்லாம் லேட்டாக போகிறீங்களோ அங்கெல்லாம் பிரச்சனை வரும். சத்யசாய் பாபா சொல்வார், நீங்கள் லேட்டாக போகிறது அப்படிங்கிறத விட சீக்கிரமாக போகிறதுன்னு மனசில் வைத்துக் கொள்ளுங்கள். எப்பவுமே உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு ஹவர் முன்னாடி திருத்தி வைத்து விடுங்கள் அப்படின்வார். 8 மணிக்கு போகணும்னு சொன்னால் அது 8 மணி காட்டும் போது 7 மணியாக இருக்கணும் அப்படியே வச்சுக்கோ. இப்படி இருந்தால் உங்களுடைய தாமதங்கள் மாற்றப்படும் அப்படின்னு சொல்வார். அப்போ தாமதங்களை மாற்றி சிரமங்களிலிருந்து வெளிவரதுக்கான ஒரு நல்ல ஒரு தீர்வை கொடுத்து விட்டு சென்றிருக்கிறார்னா அதை பிடிச்சிக்கிறது நல்லது தானே. குரு தான் நார்மலாக சொல்லுவாங்க, இந்த மாதிரி சனீஸ்வர பகவானுடைய இதிலெல்லாம் குருவுடைய தாக்கங்கள்னால வரக்கூடிய ஆன்சரை பிடிச்சிக்கிட்டோம்னா நம்ம அடுத்த வாழ்க்கையில் முன்னுக்கு போயிட்டே இருக்கலாம். செலவுகளை கொண்டு பயப்படக்கூடாது அப்படின்னு சொல்லுவார். பொறுப்போடு இருக்கணும். எப்படி அக்கௌண்டபிலிட்டி இருக்கணும் அப்படின்னு சொன்னாக்க, இப்போ நாமெல்லாம் வேலைக்கு போகிறோம். இந்த வேலை அப்படிங்கிறதே நமக்கு அடிமை தொழில் அப்படின்னு பேர். நான் தொழிலை நிர்வாகம் செய்கிறேன், என்னுடைய முதலீடுகள் போட்டு அப்படின்னா முதலாளி ஆகிடும், இல்லைன்னா தொழிலாளின்னு பேர். அப்போ அடிமை தொழில் அப்படின்போது அடிமை தொழிலாம் கொஞ்சம் நம்ம கீழே எடுத்துக்க வேண்டாம். உங்களுக்காக இன்னொருத்தர் பொறுப்புடன் பணத்தை போட்டிருக்கும் போது நீங்கள் நிர்வகிக்கிறீர்கள் அப்படிங்கிற சிந்தனையை போட்டால் அது ஸ்டைஃபன்னு மனசில் மாற்றிக்கிடுங்க. சேலரி இப்போ ஸ்டைஃபன்னு மாற்றிடலாம். சேலரி அப்படிங்கிறது ஒரிஜினலாக பேர் இதெல்லாம் சால்ட்ரின்னு பேர், அது பேர் உப்புன்னு பேர். உப்பிட்டவரை உள்ளளவும் நினைவுன்னு ஒரு வார்த்தை உண்டு இல்லையா? இதுக்குடைய பேசிக் ஐடியா இதுதான். அப்போ உப்பு கொடுப்பாங்க. முன்னெல்லாம் வேலை பண்ணிங்கன்னா உப்பை கொடுப்பாங்க. உப்பை பண்டமாற்றுதான் நீங்கள் போய் காய்கறியெல்லாம் வாங்கிட்டு இருந்தீங்க. அப்புறம் உப்புக்கு பதிலாக சம்பளம்ங்கிற இந்த சன்மானத்தை கொடுக்க ஆரம்பித்தார்கள். அப்போது ஒரு தொழிலுக்கான சன்மானத்தை வாங்குவது யார் வாங்குவா? அடிமை தொழில் அப்படிங்கிற காரணத்தினால இந்த தொழிலை செய்வார்கள். ஆனால் இந்த தொழிலிலே நான் கற்றுக்கொள்கிறேன், எனக்காக ஒருத்தர் நல்ல அழகாக ஒரு என்விரான்மெண்ட்டை கிரியேட் பண்ணியிருக்கார், நான் அங்கே போய் கற்றுக்கிறேன். ஆக்சுவலி இப்போது பார்த்தீங்கன்னா வேலைக்கு போகும்போது என்ன சொல்லுவோம்? எனக்கு எந்த வேலை வேணாலும் கொடுங்க சார், நான் செய்கிறேன் அப்படின்னு தான் சொல்லுவோம் எல்லாரும், இல்லைங்களா? அப்போ எந்த வேலை வேணாலும் அப்படிங்கிற வார்த்தையில் வேலை கற்றுக்கொள்ளக்கூடிய ஆர்வம் உங்களுக்கு மனசே இருக்கும்.
உங்களுக்கு நாலேஜ் இருக்கும், அதை எங்கே போய் அனுபவங்களாக பார்க்கணும், ஞானமாக மாற்றுவது. இப்போ சைக்கிள் அப்படிங்கிறது ஓட்ட தெரியும் அப்படின்னா சைக்கிளை படத்தால் பாட்டாக ஓட்ட முடியுமா, ஃபிசிக்கலாக ஏறி ஓட்ட முடியுமானா ஒருத்தர் உங்கள்கிட்ட சைக்கிளை கொடுத்தா தானே அது ஏறி மிதித்து பெடல் பண்ணி அப்படிங்க விழுந்து எழுந்து எல்லாம் பார்த்துக்கிறோம் இல்லையா? இது ஞானம். சைக்கிளை பற்றி படித்துக் கொள்வது தியரி. நார்மலாக தியரியை படித்து விட்டு உழைப்பு இல்லாமல் இருந்தீங்கன்னா பணம் வராது. அப்போ கர்மா புரிஞ்சிச்சு. அப்போ கர்மாவை புரிஞ்சிச்சுன்னா பொறுப்பு, நிர்வாகத்திறன், இது ரெண்டுத்தையும் மனசில் கொண்டு வந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக சமூகத்தில் மரியாதை கிடைச்சிரும், புகழ் கிடைச்சிரும். அப்போ கர்மா எப்படி பெனிஃபிட் ஆகுது? இந்த கர்ம சனி அப்படிங்கிறது பெனிஃபிஷியலாக மாறிடும். அப்போ வழியில் என்ன வரணும்? நமக்கு கடின உழைப்பு, புரிந்து கொண்டு உழைத்தல், தெரிந்து உழைத்தல் அப்படின்னு விஷயம் இருக்குது. சனிக்கான ஹோமங்கள்லாம் நடக்கும். அந்த ஹோமங்கள்லாம் பரிகார பலன்கள், ஹோமங்கள் அப்படிங்கெல்லாம் செய்கிறது. முடிந்தவரை இந்த சனியுடைய தன்மையினாலே நீங்கள் கருப்பு துணி அப்படிங்கிறத கையில் எப்பவும் வைத்துக்கொள்வது, முடிந்தால் கருப்பு துணியை தானமாக செய்வது. இந்த சபரிமலைக்கு கருப்பு வேட்டியெல்லாம் கட்டுவாங்களே, அந்த மாதிரி வேட்டிகளையெல்லாம் நீங்கள் தானமாக செய்வது, இதெல்லாம் ஒரு நல்லது ஒரு பரிகார பலன்களாக நீங்கள் யூஸ் பண்ணிக்க முடியும். அப்படியெல்லாம் பண்ணால் என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு மைண்டில் கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் வர ஆரம்பிச்சிடும், குடும்பத்தில் சிக்கல் குறைய ஆரம்பிச்சிடும், தூக்கம் வரும், முதல்ல நல்ல தூக்கம் வர ஆரம்பிச்சிடும், சாப்பாடு டயத்துக்கு சாப்பிட ஆரம்பிச்சிடணும். இல்லைன்னா டயத்துக்கு சாப்பிட்லன்னா வரக்கூடிய வியாதிகளை நீங்கள் எடுத்துக்கணும். குடலிலே வியாதி அப்படிங்கிறது இருக்கும். அதனால் அதெல்லாம் கரெக்டாக பண்ணிடணும். பயணத்தினால சில நஷ்டங்கள்லாம் வரும். அதனால் பொறுப்பாக என்னென்ன பொருளெல்லாம் எடுத்துகிட்டு போகிறோன்னு கரெக்டாக லைனப் பண்ணி வச்சுக்கிடுங்க. திருடு போவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. அதனால் களவெல்லாம் போகலன்னா கரெக்டாக எண்ணி எடுத்துகிட்டு போகிறதுன்னு சொல்லுவான். இத்தனை பேக் எடுத்துகிட்டு போனால், இத்தனை பையன் எடுத்துகிட்டு போனால், இத்தனை கேஷ்லாம் அதிகமாக வச்சுக்காமல் கரெக்டாக வச்சுக்கணும். லெஸ் லக்கேஜ் மோர் கம்ஃபர்ட்னு சொல்லுவான். இந்த மெத்தடில் அழகாக பண்ணினீங்கன்னா இந்த கர்ம சனியானது உங்களுக்கு வாழ்க்கையிலே பலவிதமான உண்மைகளை அவங்க உள்ளங்கையில் அப்படி கனி போல் அவங்களுக்கு காட்டி கொடுத்துவிடும். அதனால் அவங்களுக்கு நல்லதொரு தொழிலின் வளர்ச்சியும் வாழ்க்கையிலே ஒரு உழைப்புக்கான ஊதியத்தை பெற்ற பெருமிதமும், நான் என்னுடைய நிர்வாகத்தில் ஒவ்வொருத்தரும் சொல்லுவோம் மேனேஜர் ஆஃப் the பிரான்ச்சஸ்ன்னு சொல்லி கொடுக்குறோம் இல்லையா, நம்ம பேங்க்லேயோ இல்லை ஆஃபீஸஸ்லேயோ கொடுக்கும்போது முதலாளி அந்த இடத்துக்கு நீங்கள் முதலாளின்னு சொல்லி வைத்திருக்கிறார். ரெப்ரசன்டேட்டிவ்னு வார்த்தை இருக்கும். அந்த you are representing the person அப்படின்னு சொல்கிறதுனால நீங்கள் அந்த காலத்து அந்த இடத்துக்கு முதலாளித்துவத்துடைய நிர்வாகத்துடைய தன்மையில் இருக்கும்போது உங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய ஒர்க்கெல்லாம் நீங்கள் தான் பொறுப்பு அப்படின்னு மனசில் ஒவ்வொருத்தரும் அக்கௌண்டபிலிட்டியோடு இருந்தீங்களானால் இதுதான் கர்ம பலன்.
இந்த கர்மாவுடைய பலனை புரிந்து கொண்டு செய்தீர்களானால் உங்களுக்கு சனி போல கொடுப்பார் யாரும் இல்லை அப்படிங்கிற வார்த்தை கன்ஃபார்மாக நிதர்சனமாக சொல்லிடலாம். அதனால் இதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். வாழ்க்கையிலே மேன்மேலும் புதிய புதிய நுணுக்கங்களையும் அறிவு தாக்கங்களையும் புகுத்தி உங்கள் வாழ்விலே செம்மைப்படுங்கள். இப்போ பர்சன்டேஜ் வைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிதுன ராசிக்கு 95% உங்களுக்கு நல்லா இருக்குன்னே சொல்லலாம். அதனால் இந்த கர்ம சனி அப்படிங்கிறது பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.